தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்க்கலாம். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு தரிசனத்திற்காக கட்டணம் நூறு ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு தரிசனத்திற்கான கட்டணம் ரூபாய் நூறு நூறு குறைவாகப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆடி கிருத்திகை மற்றும் அதை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இந்த ஆடி கிருத்திகைக்கான சிறப்பு வழிபாட்டு தரிசனம் என்பது நூறாக குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு என்று போற்றப்படும் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆடி கிருத்திகை என்பது வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் நடை திருப்படி திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. இவ்விரண்டு திருவிழா தொடர்பாக சற்றமே ஒரு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு கூட்டம் என்பது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த திருவிழாக்கான அந்த சிறப்பு வழி கட்டணத்தை குறைத்திட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதனை அடுத்து முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் ஆடி கிருத்திகை மற்றும் திருப்படி திருவிழா நாட்களில் சிறப்பு வழி நுழைவு கட்டணம் என்பது இருநூறு ரூபாயில் இருந்து நூறு ரூபாயாக குறைத்துட்டு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.